அவங்களுடைய கனவுகளாக வீடு கட்டுவாங்க, இடம் வாங்கி அல்லது கட்டின வீட்டை வாங்குவாங்க. அதை பார்த்தா ஒரு 3 மாசமோ 6 மாசமோ கடனில் வந்து வித்துருவாங்க. அதோட தீர்வுன்னு அதோடைய பிரச்சனைன்னு பார்க்குறப்ப அதுக்குள்ள விளக்கம் தான் இது. புது வீடு விற்பாங்க, அதுக்கு நிரந்தர தீர்வு. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு பார்க்குறப்ப இன்னைக்கு எத்தனையோ சகோதர சகோதரி வந்து அவங்களுடைய கனவுகளாக வீடு கட்டுவாங்க, இடம் வாங்கி அல்லது கட்டின வீட்டை வாங்குவாங்க. அதை பார்த்தா ஒரு 3 மாசம் 6 மாசமோ கடனில் வந்து வித்துருவாங்க. அதோட தீர்வுன்னு அதோடைய பிரச்சனைன்னு பார்க்குறப்ப அதுக்குள்ள விளக்கம் தான் இது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பிணம் வாய் கட்டிய துணி, அதாவது வந்து பிரேதத்தை வந்து வாய் கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த துணியும் அதே போல வந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நீங்க பயன்படுத்துறீங்க பார்த்தீங்களா அந்த துணியும் எடுத்து எந்த ஒரு வீடோ அந்த வீட்டோட மண் ஏதாவது ஒரு பகுதியில், முக்கியமா வந்து சனிமூலை பகுதி, அப்படி பார்க்கிறப்ப இது மூணையும் ஒன்று சேர்த்து சுடாத மண்கலயத்துக்குள்ள போட்டு ஆவாகனம் பண்ணி பூஜை செய்து அதை கொண்டுட்டு போய் வந்து இடுகாட்டிலேயோ அல்லது வந்து சுடுகாட்டோட அந்த பொருள் இடத்துலயோ வந்து பதிச்சு வைக்கிறப்ப பிதைத்து வைக்கிறப்ப அவங்களுக்கு வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் உருவாகிரும். அந்த வீட்டில் வந்து கெட்ட சொப்பனத்தை கொடுக்கும். அந்த வீட்டில் கூடிய தெய்வங்களை வந்து வெளியில விரட்டி விட்டுருவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த வீட்டில் வந்து அந்த பணம் வாய் கட்டி அந்த துணி இருக்கு பாத்தீங்களா, அந்த துணியில வந்து கொஞ்சம் பணத்தோட ஊனு தடவி கொண்டு வந்து உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்க சொந்தக்காரர்களாக இருக்கலாம், அந்த வீட்டை யார் வாங்கன்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க கொண்டு வந்து அதை கொண்டு வந்து அந்த வீட்டில் தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. எரிஞ்சிட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த வீட்டில் பெண் தெய்வமாகப்பட்டது முதல்ல வந்து விலகி நிற்கும். உங்க குலதெய்வம் வீட்டுக்குள்ள வராது. அந்த குடும்பத்துல வந்து நாய் அழுகும், பூனை அழுகும், குருவி கிளியரா இருந்துச்சுன்னா அது செத்து போகும். அதே மாதிரி எடுத்துனா அந்த வாஸ்து மீன் வளர்ப்பாங்க, அந்த மீன் வந்து அந்த இடத்துல வந்து இறந்து போகும். அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பேற்பட்ட அந்த குடும்பத்துல வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடக்காது, எல்லாமே அசுப நிகழ்ச்சியா நடக்கும். அந்த வீட்டில் வந்து காக்கான் வந்து கத்தாது, சாப்பாடு எடுக்காது. அதே போல இருந்தா ஆந்தை வந்து கத்தும், வவ்வால் வந்து கத்தும், போகும் வரும். அடிக்கடி அந்த வீட்டில் வந்து கீழே விழுந்து கைகால் அடிபட்டுக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட எந்த குடும்பத்தில் அந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை கவலை கொள்ள வேண்டாம். திருச்சி மாவட்டம் முசிறி வெள்ளூர்ல சோட்டானிக்கரை bagavathiamman அந்த அம்பாள் இருக்கிறா. நீங்க வாங்க, குருதி பூஜை மூலியமாக அம்பாள் வந்து இதை நிரந்தரமாக தீர்த்து கொடுப்பா, நிரந்தரமாக இதை வேறோட அழிச்சு கொடுப்பா. அதே போல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இது எப்பேற்பட்ட இந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக ஒரு நாள் நாங்கள் ஒதுக்கி சிறப்பு பூஜை செய்து தரப்படும். அதே போல வந்து உங்களுடைய வீட்டை மறுபடியும் அம்பாள் வந்து உங்களுக்கே ஒப்படைப்பா, உங்களுக்கே திருப்பி கொடுப்பா. இந்த பிரச்சனை வந்து வேரோடு அழிச்சு இந்த பில்லி சூனிய மாந்திரிகம் இல்லாத ஒரு வீடாக உங்களுக்கு மாற்றி கொடுப்பா. அதே போல இனி மாந்திரிகத்தை பத்தி பில்லி சூனிய ஏவலை பத்தி கவலை கொள்ள வேண்டாம். நமது அம்பாளை வந்து சரணாகதி அடைங்க. நிச்சயமாக அம்பாள் உங்களோட சேர்ந்து வாழ்வா. அம்பாள் உங்க கூட வாழ்ந்தா யார் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் செய்தாலும் உங்களுக்கு பாதிக்காது. அம்மாவோட சேர்ந்து வாழுங்க. அமே நாராயணா.